வணக்கம் நண்பர்களே. நம்ம தமிழ்நாட்டுல பழமையான பொக்கிஷங்கள் இன்னும் நிலத்துக்குள் புதைந்து கிடக்குது. அப்படியான ஒரு புதையல் யாராலும் எதிர்பாராத விதத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட முதலிடம் எங்க தெரியுமா? தமிழ்நாட்டில் கண்டெடுக்கப்பட்ட முதல் பெரும் புதையல் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள கரூர். இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் நடைபெற்ற அகழ்வில் சங்க காலத்தை சேர்ந்த ஆயிரக்கணக்கான நாணயங்கள், தங்க, வெள்ளி மற்றும் செம்பு பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டன. இந்த புதையலை தமிழக அரசு அனுமதியுடன் இந்திய தொல்லியல் துறைதான் கண்டுபிடித்தது. பண்டைய சேரரின் தலைநகராக இருந்த கரூர் வணிகம் மற்றும் பணப்புழக்கத்தில் முக்கிய பங்கு வகித்த இடம். புதையலில் தோண்டப்பட்ட பொருட்கள் அனைத்தும் இப்போது சென்னை அரசு அருங்காட்சியகத்தில் பாதுகாப்பாக வைக்க. இது போன்ற புதையல் மற்றும் வரலாற்று தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானையும் அழுத்துங்க.